நாம் அழைத்து வந்திருக்கும் அதிதி கொள்கை பிடிப்புள்ள ஒரு சிறந்த படைப்பாளி, சிறந்த ஆய்வாளர், தேசிய கல்வி நிர்வாகத்திலே சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்ற இவர் கலாநிதி நானா Raveendran அவர்கள். வணக்கம் Raveendran அவர்களே.
வணக்கம்.
ஒரு படைப்பாளி இலக்கியமாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், எதையும் படைக்கின்ற போது அதிலே தான் சார்ந்த சமூகம் அல்லது மானுடம் இவர்கள் பற்றிய கரிசனை வரும்போது அவர்களுடைய விடிவுக்காக அவன் குரல் கொடுக்க ஆரம்பிக்கின்ற போது அவனுடைய படைப்பு நிச்சயமாக ஒரு வரலாற்று ஆவணமாகி விடுகிறது. அத்தகு ஆவணங்கள் போன்றுதான் உங்களுடைய படைப்புகள் திகழ்கின்றன. உங்களுடைய இந்த அளவிலான விருப்பம் அல்லது இந்த படைப்புகளுக்கு வித்திட்டிருப்பது நிச்சயமாக உங்களது பாடசாலை காலமாகத்தான் இருக்கும். இந்த பாடசாலை காலத்திலே உங்களுடைய பின்புலம் எப்படி, உங்கள் பாடசாலை எது போன்ற விவரங்களை நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும்.
நான் சுடுவிடம் விக்டோரியா கல்லூரியில் கல்வி கற்றேன். என்னுடைய ஆரம்ப கல்வி என்னுடைய கிராம பாடசாலையில் இருந்தது. அமெரிக்க மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை என்பது காலையடி பனிப்புலம் பள்ளத்திற்கு உட்பட்ட கிராமம். அங்கு பொதுவாக கிராம நிலையிலேயே நான் ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கிற காலத்தில் எங்களுடைய வாசகசாலை இருந்தது. வாசகசாலையில் ஒரு இப்போதுள்ள அர்த்தத்தில் டியூசன் என்ற வகையில் இல்லாமல் மேலதிக கற்றலுக்காக அவர்கள் எங்களை பயிற்றுவித்த ஒரு சூழல் ஒன்று இருந்தது. அந்த சனசமூக நிலையத்தில் இயங்கிய அந்த முறையும் அவர்கள் விளையாட்டு போட்டி, பண்பாடு சார்ந்த பல விஷயங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது ஒரு கோயிலோடும் சேர்ந்ததாக இருந்தது. அந்த வகையில் கோயில் சார்ந்த வழிபாட்டு முறைகள், இந்த பண்பாட்டு நிகழ்வுகளோடு நான் 8, 9ஆம் வகுப்புகளுக்கு வருகின்ற போது நான் சொன்ன அந்த எங்களுடைய கிராமத்து சனசமூக நிலையத்தை உருவாக்கிய அதனுடைய ஒரு தலைவராக இருந்த ஆறுமுகம் கந்தை சாமி ஆசிரியர் என்று, கந்தையா வாத்தியார் என்று நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
அவருடைய ஓய்வு காலம் 68, 69ஆம் ஆண்டுகளில் அவர் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மடம் ஒன்று இருந்தது. அதன் பராமரிப்பாளராக வந்த நிலையில் எங்களை அந்த வளவுக்குள், அதுக்கு முன்னர் நாங்கள் அந்த வளவுக்குள் செல்ல முடியாமல் இருந்தது. உள்ளே அனுமதிப்பவராக இருந்தார். அவர் ஒரு ஆசிரியர் என்கிற வகையில் எங்களை ஒரு இந்த பண்பாட்டு விருத்தி, கல்வி விருத்தி, எல்லா விளையாடு என்ற எல்லா அம்சங்களிலும் விருத்தி பெறுவதற்கான ஒரு சூழலை அங்கு ஏற்படுத்தி தந்தார்.
ஆ, ஆ.
ஆனால் ஒரு ஆசிரியர் என்கிற கோதாவில் இல்லை, நடைமுறை ரீதியில் அவர் எங்களை நெறிப்படுத்தினார் என்று இப்போதுதான் நான் திரும்பி பார்க்கிறேன்.
ம். ஆஹா.
அப்போது சாதாரணமான ஒரு மனிதனாக இருந்து கொண்டு எங்களை விருத்தி செய்வதற்கு அனுமதித்தார். அந்த சூழலில் நான் விக்டோரியா கல்லூரியில் கல்வியற்ற 70ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படிக்கிற போது தமிழ் இலக்கியத்துக்கான ஒரு ஆசிரியர் ராஜநாயகம் என்று சொல்லி ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் கமலாமேனத்தை விபுலானந்த அடிகளை எல்லாம் கற்பித்த முறை வந்து இலக்கியத்தின் மீது எனக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது.
ம்.
அந்த வகையில் கிராம சூழலில் நான் இயங்கிய பண்பாட்டு இயக்கங்களும் நாங்கள் மறுமலர்ச்சி மன்றம் என்று பின்னர் உருவாக்கினோம். அவர் இருக்கிற காலத்திலேயே உருவாக்கினோம். அந்த மறுமலர்ச்சி மன்றத்தின் ஊடாக இயங்கிய பண்பாட்டு இயக்க முறைகளும் தமிழ் இலக்கியத்தின் மீது பாடசாலை எனக்கு ஏற்படுத்தி தந்த மிகச்சிறந்த ஆசிரியர்கள் எனக்கு ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ம்.
விஞ்ஞானத்தில் எனக்கு நாட்டம் ஏற்படுத்துவதற்கு விஞ்ஞான ஆசிரியர் மிஸ் ராஜரத்னம் வந்திருந்தார். இவர்கள் போன்ற பல ஆசிரியர்கள் கல்வி சார்ந்து என்னுடைய பார்வையை விரிவுபடுத்துபவர்களாக இருந்தார்கள். கிராமத்தில் என்னுடைய நண்பர்களும் எங்களுடைய முன்னோடிகள், அந்த சங்க சமூக நிலையத்தில் எங்களுக்கு கற்பித்திருக்கக்கூடிய கனகரட்னம் அப்படின்னு சொல்லி பல பேர் இருந்தார். என்னுடைய மாமா போன்றவர்களும் இருந்தார்கள். அதுபோல நாங்கள் நண்பர்களாக இயங்கிய சூழல், கந்தையா வாத்தியர் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாகிய நிலையில் நான் இதனுடைய வளர்ச்சியாக மார்க்சியத்தின் மீது எனக்கு நாட்டம் வந்தது. எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய அந்த கிராம நண்பர்கள் பலருக்கும் வந்திருந்தது. அந்த வகையில் மார்க்சியம் சார்ந்த கே. சுப்பிரமணியம் என்கிறவரோடு எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. அவர் முதலில் எங்களுடைய கிராமத்தில் இருந்தார், பின்னர் ஆயர் கிராமத்தில் இருந்த ஒரு சூழலில் அவர் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தினுடைய சாதி அமைப்புக்கு எதிரான தீண்டாமை ஒழிப்பு வெகுஜன இயக்கத்தின் ஒரு தலைமை உறுப்பினராக இருந்த அந்த போராட்டங்கள் பலவற்றுக்கு நேரடியாக தலைமை தாங்கி போலீஸ் தாக்குதல் பல தாக்குதல்களையும் சந்தித்த வகையில் அனுபவ ரீதியாக எங்களுடைய மண்ணுக்கு ஏற்ப மார்க்சியத்தை எவ்வாறு பிரயோகிப்பது என்பதை நடைமுறை ரீதியில் அவர் பயிற்சி பெற்றவர், அதுக்கு தலைமை தாங்கிய ஒருவர் என்கிற வகையில் அவருடைய வழிகாட்டல் எல்லாமே சேர்ந்து வெறுமனே எந்த இலக்கிய நாட்டமாக இருந்தாலும் சரி, மார்க்சிய நாட்டமாக இருந்தாலும் சரி, எதையுமே ஒரு வரட்டுத்தனமான புத்தகவாதம் என்கிற நிலையில இல்லாமல் நடைமுறை சார்ந்த பிரயோகம், அந்த அனுபவத்தினூடாக நான் பெற்ற அந்த கோட்பாடுகள் சரிபார்க்கப்படுவது என்ற விஷயங்கள் வளர்ந்த என்னுடைய தொடர்ச்சி தான் என்னுடைய எழுத்துகள்.
ஆமாம். இந்த அதாவது நீங்கள் சொன்னீர்கள், இந்த வரட்டுத்தனமான அந்த ஒரு சித்தாந்தமாக இல்லாமல் நடைமுறை போக்கோடு அதை பார்க்கின்ற ஒரு பார்வை உங்களிடம் இருந்ததாக, உங்கள் படைப்புகளிலும் இருப்பதாக. இது எந்த அளவுக்கு வரவேற்கப்பட்டது அல்லது எந்த அளவுக்கு இதற்கு எதிர்ப்பு ஏற்பட்டது அந்த காலகட்டத்தில்?
வரவேற்பு நிறைய இருந்ததுனால தான் தொடர்ந்து எழுதக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் முதல்ல பாரதி நூற்றாண்டு விழா 82ஆம் ஆண்டு வந்தபோது தேசிய கலை இலக்கிய பேரவை அந்த நூற்றாண்டு விழாவை மிகச்சிறந்த முறையில் ஒழுங்குபடுத்தி நடத்தியிருந்தது. அதுக்கு வழிகாட்டி தலைமை தாங்கியவர் பேராசிரியர் கைலாசபதி அவர்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தலைப்புகளில் ஒவ்வொரு பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், பல துறை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு தலைப்புகளில் ஆய்வு கட்டுரை
ஏலெவலின் பின்னர் UK degree in engineering, Because campus, எதிர்காலம் நிச்சயமானது.
பல துறை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு தலைப்புகளில் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கிற நிலை இருந்தது. அதுக்கு முதல்ல நான் கூட சிறுகதைகள் எழுதியிருக்கிறேன். அதை விட ஆய்வுகளில் ஒரு மாணவனாக இருந்திருக்கிறேனே தவிர நான் ஒரு 10ஆம் வகுப்பு உயர்தர கல்வி கற்றாலும் கூட உடனடியாக நான் ஒரு ஆசிரியராக நியமனம் பெற்று ஆசிரியராக இருந்து கொண்டிருந்த ஒரு சூழல். பல்கலைக்கழகத்துக்கு நான் செல்லவில்லை. இந்த சூழலில் எனக்கு ஏற்கனவே சொந்த கற்றலுக்கு கூடால நான் மார்க்சிசம் தமிழ் இலக்கிய புலங்களில் இருந்த காரணத்தினால் அரசியல் இலக்கியமும் பாரதியும் என்கிற ஒரு தலைப்பில் அந்த தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய ஆய்வரங்கு தொடரில் ஜூலை மாதம் என்னுடைய அந்த ஆய்வு இடம்பெற்றது. இந்த ஆய்வுக்கு கைலாசபதி வழிகாட்டியாக அவருடைய நூல்களை பெற்று, அவருடைய நூலகத்தில் உள்ள நூல்களை பெற்று நான் பாரதியை ஆழமாக கற்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் பாரதியை அதற்கு முதல் வரைக்கும் பார்த்த பார்வையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக நான் ஒரு விஷயத்தை சொல்ற விஷயம் வந்து என்னென்றால், பாரதியை ஒரு ஆன்மீகவாதியாகத்தான் அதுவரை பார்த்த நிலை இருந்தது. இந்த ஆய்வரங்கு தொடரில் கூட பாரதியின் ஆன்மீகவாதம் என்ற தலைப்படுத்தப்படவில்லை. பாரதியினுடைய கல்வி, பாரதியினுடைய பொருளாதார சிந்தனை என்று பல தலைப்புகளில் எனக்கு பாரதியின் அரசியல் இலக்கியம் என்பது தந்தது வரைக்கும் இருந்து பாரதியினுடைய ஆன்மீக பார்வை என்பது பார்க்கப்படவில்லை. என்றால் பாரதியினுடைய ஆன்மீக பார்வை பிற்போக்கானது, அவர்கிட்ட இருந்த அந்த ஆன்மீக கருத்தியல் பிற்போக்கானதே தவிர அவருடைய சமூக பார்வை புரட்சிகரமானது என்கிற பார்வை தான் இருந்தது. ஆனால் நான் என்னுடைய ஆய்விலே காட்டிய விஷயம், ஒருவரிடம் ஆன்மீக பார்வை பிற்போக்கானதாக இருந்தால் அவருடைய சமூக பார்வை புரட்சிகரமானதாக வந்திருக்க முடியாது. அந்த வகையில் அவரிடம் ஆன்மீக பார்வையே புரட்சிகரமான மாற்றத்துக்குரியதாக இருந்தது. ஒரு இயங்கியல் தன்மையோடு இருந்தது, ஒரு பொருள்முதல்வாத பார்வையோடு இருந்தது என்கிற கருத்தை நான் என்னுடைய ஆய்வில் வெளிப்படுத்தினேன். அது கைலாசபதி முதல்ல மிக உற்சாகமாக அதை வரவேற்றார். இது ஒரு நல்ல விஷயம், நாங்கள் இதை பாரதியினுடைய ஆன்மீக பார்வை என்றதை இந்த ஆய்வரங்க தொடரில் எடுக்காமல் விட்டிருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் ஆய்வரங்க தொடருக்காக தருகிற கட்டுரை தனியாக இருக்கட்டும், இதற்காக எழுதப்போகிற கட்டுரையை நீங்கள் ஒரு தனி நூலாக எழுதுங்கள் என்று அவர்தான் முதல்ல சொல்லியிருந்தார். அதனால பாரதியின் மெஞ்ஞானம் வரக்கூடியதாக இருந்தது. கல்வியாளர்களும் சரி, வெளி சமூகமும் சரி அதை வரவேற்றிருந்தது. இந்தியாவிலும் இலங்கையிலும். இங்கே இலங்கையில் பேராசிரியர் தில்லைநாதன் அவர்கள், கவிஞர் முருகையன் அவர்கள் மிகச்சிறந்த விமர்சனங்கள் எழுதி பத்திரிகைகளில் அவை வந்திருந்தன. இந்தியாவிலும் அதுபோல சிறந்த விமர்சனங்கள் ஆதரித்து நிறையவே வந்தன. அந்த காலத்தில் அந்த ஆய்வு முழு அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு பின்னர் எதிர்ப்பும் ஆதரவும் என்ற நிலை அடுத்த ஆய்வுகளுக்கு வர தொடங்கியிருந்தது, அடுத்த ஆய்வுகளுக்கு வந்திருந்தது.
அடுத்தடுத்த ஆய்வுகளுக்கு உங்களுடைய இந்த இந்துத்துவ காலச்சூழலின் மறுவாசிப்பில் பாரதியின் மெய்ஞானம் ஆன்மீகவாதத்துக்கும் பாரதியின் புதிய உலக நோக்குக்கும் இடையேயான தொடர்பையும் அடிப்படையான வேறுபாட்டையும் கண்டு தெளியவும் இந்த ஆய்வுக்கட்டுரை முயலும். இந்த துறையிலான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படாத வரை பாரதி ஆய்வுகளில் இழையோடுகிற சிக்கல், அதாவது ஆன்மீகவாதத்துக்கும் பாரதிக்கும் இடையேயான உறவு பற்றிய சிக்கல் தீர்க்கப்படாததாகவே இருக்கும்.
ஏன்னால் பாரதியின் விஞ்ஞானம் வந்த நேரத்தில் ஆன்மீகத்தை அந்த வகையில் நான் பார்த்தது அன்றைய மார்க்சிய ஆய்வாளர்கள் மத்தியில் ஏற்புடையதாக இருந்தது. ஆனால் அடுத்த கட்டங்கள், அடுத்த ஒரு 10 வருஷங்களில் நிலைமைகள் நிறைய மாறத் தொடங்கிவிட்டது. 90ஆம் ஆண்டுகளுக்கு வந்த போது 90ஆம் ஆண்டுகளில் அம்பேத்கரனுடைய நூற்றாண்டு விழா வருகிறது. அதனோடு தலித்தியவாதம் மேலோங்குவதாக இருக்கிறது. பெரியாரும் பெரிய அளவில் கவனம் பெறுகிற நிலை வருகிற போது பாரதி என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பிராமண நிலைப்பாட்டுக்குரியவர். பாரதியை விடவும் நாங்கள் இன்றைக்கு அம்பேத்கரை பெரியாரைத்தான் கவனத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பார்வை 90ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் மேலோங்க தொடங்கிய பின்னர் என்னுடைய கருத்துக்களுக்கு எதிர் தாக்குதல் கொஞ்சம் கூடவே வந்திருந்தது. அந்த ஒரு சூழலில் தான் என்னுடைய நான் பின்னர் ஆசிரியராக இருந்து கொண்டே தான் பட்டம் பேரை பெற்றேன். இரண்டாவது பட்டம் கலைமானி பட்டத்துக்காக இந்து சமய மரபும் பாரதியும் என்கிற தலைப்பை நான் எடுத்திருந்தது. அப்போ அந்த ஆய்வினுடைய தொடர்ச்சியாக நான் இந்தியாவுக்கு கலாநிதி பட்ட பேற்றுக்காக போன காலத்தில் அங்கு உள்ள சூழல் இந்துத்துவம் மேலோங்கிய நிலைக்குரியதாக இருந்த போது இந்து சமய மரபில் நான் கற்றுக்கொண்ட விஷயத்தை வைத்து இந்துத்துவம் என்பது வேறு, இந்து சமயம் என்பது வேறு என்கிற கருத்தை முன்வைத்த போது இந்தியாவில் அது ஒரு பிரச்சனையாக இருந்தது. நீங்கள் இந்துத்துவத்தை வக்காலத்து வாங்க பார்க்கிறீர்கள், இந்து சமயத்தை சரி என்று சொல்ல வருகிறீர்கள் என்பது போன்ற தாக்குதல்கள் கூடுதலாக வர தொடங்கியது. முதலாவது நூல் அது அப்போது வந்த முதலாவது நூல் இந்துத்துவமும் இந்து விடுதலை நெறியும் என்றால் இந்து சமயத்தினுடைய வளர்ச்சி தான் பாரதியினுடைய ஆன்மீக சிந்தனையில் புரட்சிகரமான மாற்றத்தை கொண்டு வருவதற்கும் உதவியாக இருந்தது. அவை நீங்கள் இந்துத்துவம் என்பது ஒரு மக்கள் விரோதமானதாக ஒரு பாசிசமாக இன்றைக்கு வளருகிறது என்றால் அது இன்னொரு விஷயம். ஆனால் இந்து சமயமே இந்து விடுதலை சார்ந்த விவேகானந்தரை தந்திருக்கிறது, அதனுடைய பரிணமிப்பாக பாரதியை தந்திருக்கிறது. அப்ப இந்து சமயம் என்பது வேறு, இந்துத்துவம் என்பது வேறு என்கிற வகையில் இந்துத்துவமும் இந்து விடுதலை நெறியும் என்கிற புத்தகம் வந்த போது அது கடும் தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தது. அதே நேரம் ஏற்றுக்கொள்கிற ஒரு பக்குவமும் சிலரிடம் இருந்தது, மிக குறைந்த தொகை. அப்ப இந்த தாக்குதல் சார்ந்து இதை எதிர்த்தவர்களை என்னுடைய பதிப்பாசிரியராக இருந்த பாலாஜி என்னுடைய நண்பரும் கூட, அவர் அந்த நண்பர்களை போய் சந்தி, நாங்கள் அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் அவர்களை விரோதிகளாக பார்க்கவில்லை. பாலாஜி என்னை அவர்களிடம் அழைத்து செல்வார். அவர்கள் எங்கு நீங்கள் தவறு இருக்கிறதா சொல்கிறீர்கள் என்று கேட்பது, இது மார்க்சியத்துக்கு விரோதம் என்றால் ஏன் என்று கேட்பது. அப்ப அவர்கள் தங்களுடைய விமர்சனத்தை வைக்கிற சூழல் இருந்தது. அந்த விமர்சனங்களை உள்வாங்கிக் கொண்டுதான் இந்துத்துவம், இந்து சமயம், சமூக மாற்றங்கள் என்கிற நூலை எழுதக்கூடியதாக இருந்தது. அதே வருஷத்தில் தான் பாரதியின் விஞ்ஞானத்தை ஒரு மூன்றாவது பதிப்பாக விரிவுபடுத்தி இந்துத்துவ கால சூழலின் மறுவாசிப்பில் பாரதியின் விஞ்ஞானம் என்பது பேசப்படுவதாக இருந்தது. இந்த ரெண்டு நூல்களும் 2003ஆம் ஆண்டில் வந்தது. இதில் இந்துத்துவம் பற்றி சொன்ன விஷயங்களும் கடும் தாக்குதலுக்குள்ளாக வந்தது. நீங்கள் இந்துத்துவத்தை தாக்குவதை விட இந்து சமயத்தை வக்காலத்து வாங்குவது கூடியிருக்கிறது என்று தாக்குதல் வந்த போது இன்னொரு 3 வருடத்தின் பின்னர் நான் மதமும் மார்க்சிசமும் என்கிற நூலை எழுதினேன். என்றால் இந்துத்துவம் ஒரு எதிர்நிலையாக மார்க்சியத்துக்கு விரோதமான நிலையில் வருகிற போது மார்க்சியர்களே பாரதி உட்பட இந்து சமயம் சார்ந்து சிந்தித்திருக்கக்கூடியவர்களை நிராகரிக்கிற சூழலில் பொதுவாக இந்து சமயம் பற்றி நான் வக்காலத்து வாங்குகிறேன் என்கிற கருத்துக்கு மாறாக எல்லா மதங்களையும் நான் ஆய்வுக்கு எடுத்தேன். எல்லா மதங்களுமே தொடக்கம், அது தொடங்கிய காலத்தில் மக்களினுடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்கிற நிலையில் தான் வெளிவந்திருக்கிறது, தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் இந்த சமயமும் அவ்வாறு இருந்த ஒன்று. இஸ்லாமாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம், சீக்கிய மதமாக இருக்கலாம், எல்லா மதங்களுமே ஆரம்பிக்கிற சூழல் ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களினுடைய தேவையை புரட்சிகரமான வகையில் மாற்றுவதற்கு உதவி இருக்கிறது என்பதை காட்டும் வகையில் தான் நான் மதமும் மார்க்சிசமும் என்கிற நூலை எழுதியிருந்தேன். அதுக்கும் அது அதிக அளவு தாக்கப்படவில்லை. ஏனென்றால் அது ஒரு சமநிலையோடு எல்லாவற்றையும் பார்த்தது என்கிற வகை. அதற்கு பின்னர் வந்த ஆய்வுகளிலும் கூட எதிர்ப்புகளும் இருந்தாலும் கூட ஆதரவு கூடிக்கொண்டுதான் இருந்தது. இந்த அடுத்தடுத்த புத்தகங்கள் வருகிற போது ஆதரிக்கிற சக்திகளும் நிறைய வந்தார்கள். இந்துத்துவம், இந்து சமயம், சமூக மாற்றங்கள் பற்றி தனிப்பட ஒவ்வொரு நண்பர்களையும் பிறகு அவர்களையும் சந்தித்த ஒரு சூழல். ஒரு நண்பர் அழகாக ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த நூலை படிக்கிற போது மிகுந்த கோபம் எனக்குள்ள வந்தது, ஆத்திரமாத்திரமா இருந்தது. என்ன இது, நாங்கள் நம்புற எல்லா விஷயத்தையும் இவர் மறுத்து கொண்டு வேறு மாதிரி சொல்லி கொண்டு போறார் என்று ஆத்திரங்கள் வந்தது. அப்ப அந்த கோபத்தோடு தான் நான் முதல் படித்து முடித்தேன். ஆனால் படித்து முடித்த பிறகு ஏன் இவ்வளவு கோபம் எனக்குள்ள இருந்தது என்று நான் யோசித்த போது, என்னுடைய நம்பிக்கையில் நான் ஏற்கனவே சரியென்று நினைத்த விடயங்களை இவர் தாக்குகிறார், சரியான முறையில் தர்க்க ரீதியான ஆதாரங்களோடு தாக்குகிறார், அதை என்னை நிராகரிக்க போடுகிறார், அதுதான் எனக்கு கோபத்தை உருவாக்கியது என்றதை பார்க்கிற போது அப்ப இதை நிராகரிக்கவும் முடியாது தானே என்று எனக்குள்ள தோன்றிய நிலை நான் மீண்டும் ஒரு முறை இந்த புத்தகத்தை படித்தேன்.
ரீதியான
இரண்டாம் தடவை படிக்கிற போது எனக்கு இது நிராகரிக்கக்கூடியது இல்லை என்கிறது பட்டது என்று அவர் சொல்லியிருந்தார். அது போன்ற கருத்துக்களை வைத்து தான் மதமும் மார்க்சிசமும் என்கிற நூலை எழுதக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் ஆதரவும் இருந்தது, எதிர்ப்பும் இருந்தது. மூன்று தரப்பு நிலை நான் அது மதம் மார்க்சியத்தில் அது சொல்லியிருக்கின்றேன்.
அந்த மூன்று தரப்பு
என்றால் இந்த இந்துத்துவத்துக்கு நான் என்னுடைய ஆய்வுகள் இந்துத்துவத்துக்கு உதவுகிறதாக இருக்கிறது என்று தாக்குதல் சொன்னபோது அதுக்கு நான் சொன்ன பதில் வந்து இந்துத்துவம் சார்ந்த யாருமே என்னுடைய புத்தகத்தை கண்டுகொள்ளவே இல்லை. அவர் படித்திருந்தாலும் கூட தாங்கள் இதை படித்தோம் என்றோ இந்துத்துவத்தை நான் தாக்குகின்ற அந்த அம்சங்கள் பற்றியும் அவர்களை அலட்டிக் கொள்ளவில்லை. அவை கவனத்துக்கு எடுப்பவர்கள் எல்லோருமே மார்க்சியம் அல்லது விடுதலை சார்ந்த மக்கள் நேசிப்பு உள்ள சக்திகள் தான் இதை ஆதரிக்கிறவர்களாக பார்க்கிறவர்களாக இருந்தார்கள். அதில் மூன்று தரப்பானவர்கள் இருந்தார்கள். ஒரு தரப்பு சரி இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான், இவர் சொல்வதில் எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் என்று பார்க்கிற ஒரு தரப்பு முற்றாக ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது தரப்பு விமர்சனத்தோடு இதை பார்க்கலாம், எல்லாவற்றையும் நாங்கள் இதில் ஏற்றுக்கொள்ள முடியாது, கொஞ்சம் சரியும் இருக்குது கொஞ்சம் பிழையும் இருக்குது என்று பார்த்தவர்கள்.
முடியாது.
மூன்றாம் நிலை முழுவதுமே மார்க்சியத்துக்கு விரோதமானது என்று பார்த்து கடுமையாக தாக்கிய விமர்சகர்கள் அவர்களும் கூட என்னோடு தொடர்ந்து நட்பு பாராட்டியவர்கள். நான் தவறாக இந்த விஷயங்களை பார்த்து மார்க்சியத்தை பிழையாக பிரயோகிக்கிறேன் என்று என்னில் குறைப்பட்டாலும் கூட அவர்களும் கூட என்னோட நட்பு பாராட்டுகிறவர்களாகத்தான் இருந்தார்கள். அந்த வகையில் மூன்று தரப்பும் என்னுடைய நட்பு சார்ந்த மூன்று அணிதான்.
இது கலாச்சாரம், எதிர்கலாச்சாரம், புதிய கலாச்சாரம், இந்த மூன்று.
இந்த 90ஆம் ஆண்டுகளில் தமிழ் சூழலில் மிக பிரதானமான, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பேத்கர், பெரியார் பிரதானமான இடத்துக்கு வருகிற போது எங்களிடம் இதுவரை இருந்த கலாச்சாரம் என்பது பிற்போக்கானது, ஆபத்தானது, விடுதலைக்கு விரோதமானது. ஆகவே அந்த கலாச்சாரம் என்பதை முழுதாக நிராகரித்து கொண்டு ஒரு எதிர்கலாச்சார செல்நெறியைத்தான் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அம்பேத்கர், பெரியார் போன்றோர் முன்னெடுத்த அந்த எதிர்கலாச்சாரம் தான் சரியானது என்கிற கருத்து 90ஆம் ஆண்டுகளில் தமிழ் ஆய்வு சூழலில் மேலோங்கி கொண்டு வந்த நிலையில் நான் இந்த ரெண்டையுமே எடுத்தேன். கலாச்சாரம் சார்ந்து எங்களுடைய 2000 வருஷத்து அல்லது 5000 வருஷத்து மரபுகளில் எல்லாமே நிராகரிக்கப்பட வேண்டியவை அல்ல. அவற்றில் காலம் பிற்போக்கானது என்று ஆகிற போது அதை மாற்றிக்கொண்டு வருகிற ஒரு புதிய நிலைக்குரிய கலாச்சாரம் அந்த காலத்துக்கு முற்போக்கானதாக இருந்திருக்கிறது. ஆனால் தொடர்ந்து அடுத்த சூழலில் அதுவும் பிற்போக்காக அப்ப அந்த வகையில் கலாச்சாரத்தினுடைய எல்லா அம்சங்களும் பிழையானவை என்பவை அல்ல.
பிற்போக்கா
அந்த காலச்சூழலில் வைத்து நாங்கள் ஏற்க வேண்டிய அம்சங்கள் உண்டு. அதுபோல 90ஆம் ஆண்டுகளில் வந்திருக்கக்கூடிய எதிர்கலாசாரம் என்பதும் முற்றிலும் சரியானது என்பது இல்லை. எதிர்கலாசாரத்தில் எதிரிகளுக்கு பிரதானமாக எங்களுடைய மேலாதிக்க சக்திகளாக இருக்கக்கூடிய உலகமயமாதல் சூழலில் எங்களுடைய பண்பாட்டை சிதைக்கின்ற பல அம்சங்களுக்கு இடம் கொடுக்கின்ற ஒரு தன்மையும் எதிர்கலாசாரத்தில் இருக்கிறது. எதிர்கலாசாரத்திடம் இருக்கக்கூடிய போர்க்குணம் ஏற்றுக்கொள்ளப்பட வேணும். மரபு கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய பிற்போக்கு அம்சங்களை நீக்கிக் கொண்டு அதனுடைய சரியான அம்சங்களும் உள்வாங்கப்பட வேண்டும். இவை இரண்டினுடைய இணைப்பு ஒருமனை சேர்க்கிறது அல்ல, அது ஒரு சேர்வையாக ஒரு இரசாயன மாற்றத்துக்குள்ளாகிய வடிவத்தில் வருவது புதிய கலாச்சாரம் என்பது. அந்த வகையில் நாங்கள் ஒரு புதிய கலாச்சாரத்தை முன்னெடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காகத்தான் நான் கலாச்சாரம், எதிர்கலாச்சாரம், புதிய கலாச்சாரம்.
எதிர்கலாச்சாரம், புதிய கலாச்சாரம். உங்களுடைய முற்போக்கு இலக்கிய எழுச்சி 4 முன்னோடி முற்போக்கு எழுத்தாளர்களை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதே போல முற்போக்கு இலக்கியத்துக்கு கைலாசபதியின் பங்களிப்பு என்கின்ற உங்களுடைய நூலும் இருக்கிறது.
இப்போ அண்மை காலங்களில் இலங்கை சூழலுக்கு வருகிற போது 60ஆம் ஆண்டுகளில் முற்போக்கு இயக்கம் என்பது மிகப்பெரிய மாற்றங்களை உண்மையா என்று அவர்கள் கேட்டார்கள். நான் உண்மை. 50ஆம் 60ஆம் ஆண்டுகள் எடுத்தால் 60ஆம் ஆண்டுகளில் முற்போக்கு இயக்கத்தை ஏற்காத எழுத்தாளர்களும் கூட முற்போக்கு இயக்கம் எந்த விஷயங்களை வரையறுத்து தந்ததோ அது சார்ந்த விஷயங்களைத்தான் அவர்கள் தங்களுடைய கண்ணோட்டத்தில் எழுத வேண்டியவர்களாக இருந்தார்கள். அப்ப அந்த வகையில் அந்த முற்போக்கு இயக்கத்துக்கான கருத்தியலை வடிவமைத்து தந்ததில் கைலாசபதிக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது. அதை முற்போக்கு இலக்கியத்துக்கு கைலாசபதியின் பங்களிப்பு என்கிற நூல் ஆய்வு செய்திருக்கிறது. அந்த ஆரம்ப காலத்து முற்போக்கு இலக்கிய முன்னோடிகளாக இருந்த நால்வர், நீர்வை பொன்னையன் என்கிற
விசா இல்லாத படகில் வரும் உங்கள் பயணத்தின் முடிவு ஆஸ்திரேலியா.
பற்றின ஆய்வை நான் அவருடைய சிறுகதைகளை முன்வைத்து அடுத்த நூலை எழுதியிருக்கிறேன்.
ஆம், நீங்கள் இருந்த, அதாவது நீங்கள் கற்ற சூழல் உங்களை ஒரு மார்க்சிசத்தில் கொள்கை பிடிப்புள்ளவராக மாற்றி இருக்கிறது. அதன் அடிப்படையிலே உங்களுடைய சிறந்த படைப்புகள் பல எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த படைப்புகளில் சிலவற்றைத்தான் நாங்கள் இன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. எங்களுடன் இன்று இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டதன் மூலமாக எழுத்துலகில் பிரவேசிக்க வேண்டும் அல்லது எழுத்துலகிலே எதையாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு இருக்கின்ற இளைஞர்களுக்கு நீங்கள் சொன்ன கருத்துக்கள் நல்ல ஒரு படிப்பினையாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் அவர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்று நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்த ஆளுமை தேசிய கல்வி நிறுவனத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் சிறந்த படைப்பாளி, ஆய்வாளர் கலாநிதி நானா Raveendran அவர்.
எப்போ போகணும் வீட்டு? இப்போ லைஃபாக போய் கொண்டு. அந்த இப்போ போட்டு அப்போ நேர் எடுத்தது.